faira update செய்திகள். ஹவுசிங் யூனிட் கையகப்படுத்தி பயன்படுத்தாத நிலங்களால் பிரச்சனை. செய்தியை விரிவாக காண்போம். வீட்டு வசதி வாரிய திட்டங்களுக்காக கையகப்படுத்தப்பட்டு பயன்படுத்தாத நிலங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக அமைக்கப்பட்ட கமிட்டியால் ஓராண்டாகியும் எந்த தீர்வும் ஏற்படாததால் தமிழகம் முழுவதும் பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளிலும் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வீட்டு வசதி வாரிய திட்டங்களுக்காக கையகப்படுத்தப்பட்டன. அவற்றில் சில இடங்களில் மட்டுமே வீட்டு வசதி வாரியத்தின் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் நிலமெடுப்புக்கான அறிவிக்கை தரப்பட்டு பல ஆண்டுகளாகியும் எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அதனால் அந்த நிலங்கள் பிற நபர்களுக்கு விற்கப்பட்டு மன இடங்களாக மாற்றப்பட்டு லட்சக்கணக்கான வீடுகளும் கட்டப்பட்டுள்ளன. இன்னும் சில பகுதிகள் மட்டுமே விவசாய நிலங்களாகவும் காலி நிலங்களாகவும் உள்ளன. பத்திரப்பதிவு கணினி மயமான பின்பு இந்த நிலங்களை பதிவு செய்வதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. வருவாய்த்துறை ஆவணங்களிலும் கையகப்படுத்தப்பட்ட நிலம் என்ற வகைப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான வழக்குகள் ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக வீட்டு வசதி வாரியத்திடம் தனியுரிமை சான்று பெற்று இந்த இடங்களில் விற்பனை வழக்கமாக உள்ளது. இந்த சான்று பெறுவதற்கு நிலத்தின் மதிப்பு மற்றும் பரப்பளவின் அடிப்படையில் லட்சங்களில் லஞ்சம் வாங்கப்படுகிறது. இதில் ஏராளமான விவசாய நிலங்களும் இருப்பதால் பல ஆயிரம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இது குறித்த புகார்கள் அதிகமாக குவிந்து வருவதால் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணும் விதமாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மற்றும் சட்ட வல்லுநர்களை கொண்ட சிறப்பு கமிட்டி அமைத்து ஆய்வு செய்து தீர்வு காணப்படும் என்று கடந்த ஆண்டில் தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் ஓராண்டாகியும் இந்த கமிட்டி எதுவும் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கவில்லை, தீர்வும் ஏற்படவில்லை. இந்த பிரச்சனையில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது கோவை மாவட்டம் தான். துறை வளம் மிக்க இந்த மாவட்டத்தில் நிலத்தின் தேவையும் மதிப்பும் அதிகமாக இருப்பதால் கோவையில் உள்ள வீட்டு வசதி வாரியத்துக்கு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு தடையின்மை சான்று பெற பெரும் தொகை லஞ்சமாக கைமாறி வருகிறது. இப்பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காணப்பட்டால் விவசாயிகளுடன் பல ஆயிரம் பொதுமக்கள் நிம்மதியடைவர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.